சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், israel மீதான தாக்குதல்களை நிறுத்த முடிவு, பின்வாங்கும் irak போராளி குழுக்கள். நீங்கள் வாழ விரும்பினால் எங்களது பணைய கைதிகளை விடுவிக்கவும் ஹமாஸை மிரட்டும் ட்ரம்பின் தேசிய ஆலோசகர். பயங்கரவாத பட்டியலில் ஹவுதிகளை இணைக்கப் போவதாக america சபதம். சிரியா தரைவழிப்பாதைக்கு பதிலாக ஹிஸ்புல்லாவிற்கு உதவிகளை வழங்க விமானப்பாதை உருவாக்கப் போகும் iran. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈராக்கில் உள்ள iran ஆதரவு போராளி குழுக்கள் israel மீதான தாக்குதல்களை நிறுத்த முடிவு செய்துள்ளதாக லெபனானின் ஹிஸ்புல்லா சார்பு செய்தித்தாளான அல் அக்பர் தெரிவிக்கின்றது. 2023 அக்டோபரில் காசாவில் போர் தொடங்கியதிலிருந்து ஈரானின் எதிர்ப்பு அச்சு என்று அழைக்கப்படுகின்ற ஈராக்கில் உள்ள iran ஆதரவு போராளி குழுக்களே israel மீது தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. கடந்த அக்டோபரில் ஈராக்கின் ஆளில்லா விமானம் அவர்களின் ஹோலன் கைட் ஸ்தலத்தை தாக்கியதில் 2 வீரர்கள் கொல்லப்பட்டதோடு 24 பேர் காயமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில்தான் சிரியாவில் நடந்த சம்பவத்தை அடுத்து தாக்குதல்களை நிறுத்த irak அரசாங்கத்துடன் குழுக்கள் ஒப்புக்கொண்டதாக ஒரு போராளி குழு தலைவரை மேற்கோள் காட்டி குறித்த பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. ஆயுத பிரிவுகள் irak அரசாங்கத்தின் வார்த்தைகளை பின்பற்றுவதாகவும் தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக சிரியாவில் நடந்த சம்பவத்திற்கு பிறகு பஷர் அல் அசாத்தின் ஆட்சியை கவிழ்ப்பதை விட மோசமான சூழ்நிலைக்கு நாட்டை இழுக்கும் நோக்கம் இருக்கலாம். இது ஈராக்கிற்கு மீண்டும் பயங்கரவாதம் திரும்ப வழிவகுக்கும் என்று ஹரகத் ஹிஸ்புல்லா அல் நுஜ்வாதின் என்ற உறுப்பினர் கூறுகின்றார். குறிப்பாக லெபனான் ஹிஸ்புல்லாவின் நடவடிக்கைகளுடன் irak போராளி குழுக்களின் நடவடிக்கைகள் இணைக்கப்பட்டிருந்தன. மேலும் லெபனானில் போர் நிறுத்தம் எட்டப்பட்ட போது irak பிரிவுகளின் செயற்பாடுகள் நிறுத்தப்பட்டன என்று அவர் கூறுகின்றார். இந்த அறிக்கைக்கு வெளிப்புற உறுதிப்படுத்தல் எதுவும் இல்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து சிரியா ஊடான தரைவழி பாதைக்கு பதிலாக ஹிஸ்புல்லாவிற்கு உதவிகளை வழங்குவதற்கு விமான பாதை iran கண்காணித்து வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றது. சிரியாவின் முன்னாள் அதிபர் பஷர் அல் அசாத்தின் ஆட்சியின் வீழ்ச்சியுடன் சிரியா வழியாக தனது தரைவழியை iran இழந்துவிட்டது. இதனாலேயே ஹிஸ்புல்லா போராளி குழுவை தொடர்பு கொள்வதற்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கும் லெபனானுக்கு ஒரு விமான வழித்தடத்தை நிறுவ iran பரிசீலித்து வருகின்றது என்று டைம்ஸ் செய்தி நிறுவனம் கூறுகின்றது. iran இந்த செயற்பாடானது ஹிஸ்புல்லாவுடன் இஸ்ரேலின் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுவதாகும் என்று அந்த பத்திரிகை குறிப்பிடுகின்றது. தெஹ்ரானில் இந்த விவகாரம் குறித்த விவாதங்கள் இடம்பெற்று வருவதாகவே கூறப்படுகின்றது. மேற்கத்திய நாடுகள் ஆயுதங்களை கடத்தியதற்காக iran தனது விமான நிலையத்தை இழந்துவிட்டதாக கவலைப்படுவதாகவும், இப்போது சிரியாவில் செய்தது போல் பெய்ரூட் விமான நிலையத்தை அதன் புதிய தளவாட மையமாக மாற்ற முயற்சிப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தகைய நடவடிக்கை மத்திய கிழக்கில் தற்போதுள்ள மோசமான நிலைமைகளை அடுத்த கட்ட விரிவாக்கத்திற்கு வழிவகுக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. தேவையான இடங்களில் லெபனானில் போர் நிறுத்த விதிமுறைகளை வலுக்கட்டாயமாக அமல்படுத்துவதாக israel கூறுகின்றது. இதற்கு முன்னதாக ஈரானிலிருந்து லெபனானுக்கு செல்கின்ற சரக்கு விமானங்களை ஹிஸ்புல்லாவிற்கு ஆயுதங்களை எடுத்துச் சென்றதாக நம்பி அந்த விமானங்களை திரும்பும்படி israel கட்டாயப்படுத்தியமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. மறுபுறம், நீங்கள் வாழ விரும்பினால் எங்களது பணைய கைதிகளை விடுவிக்குமாறு ஹமாஸை மிரட்டும் தொனியில் ட்ரம்பின் தேசிய ஆலோசகர் மிரட்டியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்பின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜனவரி மாதம் அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக பதவியேற்பதற்கு முன்னதாக ஹமாஸால் பிடித்து வைக்கப்பட்டிருக்கின்ற பணைய கைதிகளை விடுவிக்காவிட்டால் ஹமாஸ் அமைப்பு பெரும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று ஒரு எச்சரிக்கையை விடுத்துள்ளார். போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் இருதரப்பும் ஒருமனதாக போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் போர் நிறுத்தமானது கைகூட மாட்டாது. இந்நிலையில் ஹமாஸ் வசம் இருக்கும் பணைய கைதிகளை கட்டாயம் விடுவிக்க வேண்டும் என்று மிரட்டி வருவது ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கும் என்றும், எனவே வெறும் வாய் பேச்சுவார்த்தைகள் மூலம் சரியான தீர்ப்பினை எட்ட முடியாது என்றே சர்வதேச அளவில் விமர்சனங்கள் தற்போது எழுந்திருக்கின்றது. மறுபுறம் வெளிநாட்டு பயங்கரவாதிகளின் பட்டியலில் ஹவுதிகளின் பெயரை இணைப்பதாக america உறுதியளித்திருக்கின்றது. அதாவது அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு ட்ரம்பின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரே இந்த விடயத்தையும் கோரியிருக்கின்றார். 2021ஆம் ஆண்டு ஹவுதிகள் வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பிலிருந்து நீக்கின்ற ஜோ பைடன் நிர்வாகத்தின் முடிவை நீக்கி முற்போக்கான ஜனநாயக கட்சியினரால் முன்வைக்கப்பட்ட இந்த நடவடிக்கையை திரும்பப் பெறுவதாக உறுதியளித்தார். ஏமனில் உள்ள பொதுமக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கான சர்வதேச முயற்சிகளுக்கு இது தடையாக இருப்பதாக america அஞ்சுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பைடன் நிர்வாகம் கடந்த ஆண்டு ஹவுதிகளுக்காக சிறப்பாக நியமிக்கப்பட்ட உலகளாவிய பயங்கரவாத குழு என்ற நடவடிக்கையை ரத்து செய்தது. ஆனால் பைடன் அதை அகற்றிய அதே காரணத்திற்காக மிகவும் கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டிருந்தார். ஈரானை பொறுத்தவரையில் இப்போது ஒரு தேர்வை எதிர்கொள்கின்றது என்று ட்ரம்பின் உயர்மட்ட உதவியாளர் கூறுகின்றார். அதாவது நாங்கள் முற்றிலும் வெளிப்பட்டு விட்டோம், எனவே நாங்கள் அணுகுண்டு உருவாக்கினோம் என்று iran வெளிப்படையாக கூறும் தருணம் இது என்பதையும் நாங்கள் மிகவும் உன்னிப்பாக கவனித்து வருகின்றோம் என்றும் அவர் கூறுகின்றார். மறுபுறம் saudhi இஸ்ரேலிய இயல்புநிலை ஒப்பந்தமானது ஏற்படுவதற்கு நல்ல வாய்ப்புகள் இருப்பதாக அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மற்றொரு கருத்தை கூறியிருக்கின்றார். பழமைவாத வர்ணனையாளர் பென் ஷாபிரோவுடன் இடம்பெற்ற நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை கூறியிருக்கிறார். அதாவது இது இயல்பாக நடக்க வேண்டிய இருக்கும் அடுத்த கட்டம் என்று நினைக்கின்றேன் என்றும் அவர் கூறுகின்றார். 2020 தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்றிருந்தால் இந்த ஒப்பந்தம் ஏற்கனவே நடைபெற்று முடிவடைந்திருக்கும் என்றும் அவர் கூறுகின்றார். டொனால்டு ட்ரம்பின் நம்பிக்கையை மீண்டும் அவர் இதன்போது வலியுறுத்தினார். நாங்கள் சவுதியுடன் பல நல்ல விடயங்களை மேற்கொண்டுள்ளோம் என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் அவர் இன்னும் பிரச்சினைகளை மதிப்பாய்வு செய்து வருவதாகவும் கூறினார். israel மற்றும் saudhi அரேபியாவிற்கு இடையிலான உறவை முன்னோக்கி நகர்த்துவதற்காக ஒட்டுமொத்த வாய்ப்பாக பணைய கைதிகளை வெளியேற்றவும் haza பிரச்சினை ஒரு சிறந்த இடத்திற்கு கொண்டு செல்லவும் தீவிர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அடுத்து இஸ்ரேலிய பிரதமர் தனது நீண்டகால ஊழல் வழக்கு விசாரணையில் குற்றவியல் விசாரணையில் தொடர்ந்தும் 5வது நாளாக சாட்சியமளிப்பதற்காக டெல் அவிவ் மாவட்ட நீதிமன்றத்திற்கு வந்துள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் கூறுகின்றன. பெஞ்சமின் நெதன்யாகு குற்றவியல் விசாரணைகளை எதிர்கொள்ளும் நாட்டின் முதல் பதவியில் இருக்கின்ற பிரதமர் ஆவார். 75 வயதான இவர் கோடீஸ்வர நண்பர்களிடமிருந்து பரிசுகள் சம்பந்தப்பட்ட 3 வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றார். விசாரணை ஜெருசலேம் மாவட்ட நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்கு உட்பட்டது என்றாலும் ஜெருசலேம் நீதிமன்றத்தில் அத்தகைய வசதிகள் இல்லாததால் டெல் அவிவ் மாவட்ட நீதிமன்றில் இந்த சாட்சியங்கள் பெற்றுக் கொள்ளப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. israel அதன் ஒரு போர் தந்திரமாக haza மக்களுக்கு கிடைக்கக்கூடிய மனிதாபிமான உதவிகளை தடுத்து நிறுத்தி அவர்களை மேலும் துன்புறுத்தி வருவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது.
இதன்படி கடந்த அக்டோபர் மாதத்திலிருந்து 12 உதவி ட்ரக்குகள் மட்டும் வடக்கு காசாவை அடைந்துள்ளதாக ஆக்ஸ்பாம் என்கின்ற அமைப்பு கூறுகிறது. கடந்த 2.5 மாதங்களில் முற்றுகையிடப்பட்ட வடக்கு காசாவிற்குள் நுழைய 34 உதவி லொரிகளுக்கு இஸ்ரேலிய அதிகாரிகள் அனுமதி அளித்தார்கள் என்றும், ஆனால் 12 மட்டுமே அந்த பகுதிக்குள் நுழைவதற்கு வழிவகுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. குறிப்பாக மக்களுக்கு உணவு மற்றும் தண்ணீர் விநியோகிக்க முடிந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட 2.5 மாதங்கள் வடக்கு காசாவிற்குள் நுழைய அனுமதிக்கப்பட்ட 34 ட்ரக்குகளிலிருந்து உணவு மற்றும் தண்ணீர் போன்ற உதவிப் பொருட்களை வேண்டுமென்றே இஸ்ரேலிய ராணுவம் தடுத்து நிறுத்தியமையானது இதன் மூலம் வெளியாகி இருக்கின்றது. இதனால் பட்டினியால் பல குழந்தைகள் மற்றும் பெண்கள் வாடுவதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.